கல்யாண மாலை கொண்டாடு பெண்ணே, கல்யாண மாலை கொண்டாடு பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொல்லு, துதியோடு லயம் போலவே இணையாகும் துணையாகும் சம்சார சங்கீதமே. கல்யாண மாலை கொண்டாடு பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மை சொல். வாலிபர்கள் ஓடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிடு பந்தம் முடி போட்ட சொந்தம் பிரிவென்று சொல்லே அறியாதது. அழகான மனைவி அமைந்தால் அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தால் மடி மீது குயில சரசங்கள் பயில மோகங்கள் ஆரம்பமே. நல்ல மனையாளில் நேசமொரு கோடி நெஞ்சமெனும் மீனே காணுமோ கொண்டு சந்தோஷ சாம்ராஜ்யமே. கல்யாண மாலை கொண்டாடு பெண், என் பாட்டு கேளு உண்மைகள் சொல். கூவுகின்ற குயிலை கூட்டுக்குள் வைத்து பாடென்று சொன்னால் பாடாதமா. மாலையிடு பந்தம் முடி போட்டு சொந்தம் பிரிவென்று சொல்லே ஆகாதமா. நாள்தோறும் ரசைகள் பாராட்டு கலைகள் ஆவல்கள் எனக்கில்லையே. சோகங்கள் எனக்கு நெஞ்சோடு இருக்கு சிரிக்காத நாளில்லையே. புத்த நேரம் பொங்கி வரும் நேரம் மக்கள் மனதில் பாடுமோ கண் சந்தோஷ சாம்ராஜ்யமே. கல்யாண மாலை
கொண்டாடு பெண்ணே, வார்த்தை கேளு உண்மைகள் சொன்னே.
என் பாட்டு கேளு சுதியோடு லயம் போலவே இணையாகும் துணையாகும் சம்சார சங்கீதமே. கல்யாண மாலை கொண்டாடு.
மெல்ல என் பாட்டை கேளு உண்மைகள் சொல்ல. யாரோ வந்திருக்க மாதிரி இருக்கு, சுத்தி பார்த்துருவோமா? கனகத்தில் பாட்டு பாடும், கனகத்தில் பாட்டு பாடும் சாமியார் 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 யா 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 யா.
பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செகுமிடமே, மஞ்சள் முகம் அவன் தேவி முகம்,
மஞ்சள்
வெண்மை நிறம் அவன் மஞ்சள் முகம், மலர்களிலே பல நிறம் கண்டே திருமாலவன் வடிவம் அதில் கண்டே, அந்த மாலவன் கருணையின் முகம் கண்டே, மலர்களிலே பல நிறம் கண்டே.
துண்டட துண்டட தும் துண்டட துண்டட தும்.
பக்தி உள்ளமும் என்னமும் மலர்தொடுத்தே, பாசம் என்னும் திருநூலெடுத்தே, சத்தியமும் நல்தரம் தொடுத்து, சத்தியமும் நல்தரம் தொடுத்து, காட்டுகின்றேன் உந்தன் திருவடி மேல், சத்தியமும் காட்டுகின்றேன் உந்தன் திருவடி மேல்.
மலர்களிலே பல மலர்களிலே.
குதிரை குதிரை வந்துருச்சுன்னு பாட முடியாது. கழுதை
கரிமோ நமோ நாராயண நமக, கரிமோ நமோ நாராயண நமக, கரிமோ நமோ நாராயண நமக.
ரூபாய்க்கு 16னா, ரூபாய்க்கு 16னா, ரூபாய்க்கு 16னா.
என்ன ரூபாய்க்கு 16,000 நமக?
என்ன நாராயணா?
என்னுடைய பாட்ட நாமத்தை சொல்லுகிறையா?
நான் என்ன சொன்னேன்?
நீங்க என்ன சொன்னீங்க?
சார் கை நீட்டுங்க. ரூபாய்க்கு 16னா, ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி, பதியங்கிற புருஷன் நாராயணன்.
என்ன ரூபாய்க்கு 16? சரி சரி,
அப்ப சேர்த்து சொன்ன என்ன வரும்? ரூபாய்க்கு பதினாராயணா.
இவ்வளவு அறிவா பேசுறீங்களே, சோத்துக்கு என்னதான் சாப்பிடுறீங்க?
சோத்துக்கு செல்வராஜ் நானும் 4 பேர்த்த புடிச்சு ஏதாச்சும் வேலையை கூட்டி போவோம்.
நாலு புடிச்சு செஞ்சீங்களா செய்யலையா?
செய்யல,
ஏன் செய்யல? இப்ப என்னங்க வேலையை செய்யணுமா இல்லையாங்க?
சூப்பரா செய்வாப்ல.
செய்வோம். செய்ய சொல்றியா?
யாரு யாருக்கு ஆக அப்படி செய்யறீங்க நீங்க.
ஆமா.
ஆக யார் நீங்க?
நீங்க யாரு?
நீங்க யாருன்னு சொல்ல மாட்டீங்களா?
நீங்க யாரு கேட்க மாட்டீங்களா?
கேட்டது நானியா?
சொன்னது நானு.
என்னத்த சொன்னீங்க?
என்ன கேட்டீங்க?
கேட்ட யாருன்னு கேட்டீங்க?
யாரு சொன்ன?
என்னத்த சொன்னீங்க?
என்ன கேட்டீங்க?
யாருன்னு கேட்டேன்.
நீங்க யாருன்னு கேட்டேன்.
எப்ப கேட்டீங்க?
எப்ப நீங்க சொன்னீங்க?
இங்க பாருங்க, சொல்றத சொல்ற விதத்துல சொன்னா கேட்கறத கேட்கற விதத்துல கேட்பேன்.
கேட்கிற கேட்கிற விதத்துல சொன்னா சொல்ற சொல்ற விதத்துல சொல்லலாம்.
கேட்டது நான் தானே.
சொன்ன நான் தானே.
என்னத்த சொன்னீங்க?
என்ன கேட்டீங்க?
யாருன்னு கேட்டேன்.
நீங்க யாரு கேட்டேன்.
இந்த இதுல அவ்வா வீட்டுக்கு போனா நீங்க தொங்கு நானும் தொங்குற கதையை தொங்க கூடாது.
சங்கடத்து பிள்ளைய பத்தி வெங்கட்ராமன் பேர் வச்சு கதையா இருக்கும் உங்க கதை.
யாரு நீனு?
நீ யாரியா?
நீ யாருன்னு சொன்னா கொப்பை விட்டு முதல் குறைச்சு போடுமா?
ஏன் நீ சொல்ல உங்க ஆத்தா விட முதல்ல உடஞ்சு வருமா?
ஆத்தா கீத்தா நான் பேசக்கூடாது.
அப்பே பேர் மரியாதை கிடையாது.
யாருன்னு விவரத்தை சொல்லியா?
நீ யாரு சொல்லு?
இங்க பாரு, இப்படிதான் சண்டை வந்துச்சு ஒரு நாளைக்கு.
யாரா இருக்கு?
ராணாவுக்கு ராவணாவுக்கு சண்டை நடந்துச்சு.
ஏன் ஒரு காலத்துல சூனாக்கும் சுமனாக்கும் சண்டை வச்சு
தப்பா என்ன சூனாவுக்கு சூனாவுக்கு?
அதே என்ன ராணா ராவணா?
ராமன் என்று சொல்லக்கூடிய ராமனுக்கு இலங்கை ஆண்ட ராவணேஸ்வரனுக்கு சண்டை நடந்துச்சு பத்தியா?
சரி, நான் என்ன சொன்னேன்?
அந்த சண்டையை நீ உருவாக்க கூடாது. என்ன சொன்னீங்க?
சூனாக்கும் சுமனாக்கும் சுப்பிரமணியனுக்கு சூரபத்ரனுக்கு சண்டை திருச்செந்தூர்ல.
சரி,
சூர சம்காரம் பண்ணி வதம் பண்ணி ஒரு பக்கம் மயில் ஒரு சேவலா வச்சாங்களே.
அங்க மட்டும் எப்படி இருக்கு வேலு?
எல்லா கோயிலும் முருகன் கோயில்ல வேலு இப்படிதான் இருக்கும்.
ஆமா.
திருச்செந்தூர்ல மட்டும் வேலு இப்படி இருக்கும். காரணம் சூரனை சம்காரம் பண்ணடா திருச்செந்தூர்.
ஆக நீ யாரு விவரத்தை கேட்டா இப்படி சொல்லிடணுமா இல்லையா?
அப்ப நீ விவரத்தை கேட்கணுமா இல்லையா?
இந்த மாதிரி விவரத்தை கரெக்ட் சரியா பேசுற நீனு.
நீ விவரத்தை சரியா சொல்லல.
கேட்டிருக்கையா நான் தாயா சொன்னா தானே விவரத்தை நான் கேட்க முடியும்.
சொல்லியிருக்க நான் தாயா? கேட்டா தானே சொல்ல முடியும்.
கேட்டல விவரமா
சொன்னேல விவரமா?
பாரியா, இது என்ன கொடுமையா இருக்கு?
பாக்குறியா? இது என்ன கால கொடுமையா இருக்கு?
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரான்னு நீங்க இதை பாடுனீங்க.
சரி, ஆமா.
வந்தது யாரு? நானு. வந்த உடனே என்ன கேட்டேன்?
என்ன நீங்க யாருன்னு நான் கேட்டேன்.
நீங்க யாருன்னு கேட்டேன். ஏன் நீங்க யாருன்னு சொல்லவே மாட்டீங்களா?
ஏன் நீங்க யாரும் கேட்கவே மாட்டீங்களா?
என்னை சொன்னா உனக்கு முதல்ல தெரியுமா?
என்னைய சொன்னா உனக்கு புரியுமா?
புரியத்தானே வந்திருக்கேன்.
தெரிய தானே வந்திருக்கேன்.
அப்ப தெரிஞ்சுக்க யாருன்னு.
அப்ப புரிஞ்சுக்க.
என்னத்தை புரிஞ்சுக்கிற?
என்ன தெரிஞ்சுக்க?
சொன்னா தானே புரிஞ்சுக்கிற முடியும்.
சொன்னா தானே நானும் புரிஞ்சுக்க முடியும்.
என் பேர் சொன்னா உனக்கு தெரியுமா?
அப்ப ஏன் புரிஞ்சுக்க உனக்கு தெரியுமா?
நீ என்ன அவரை பெரிய ஆளா?
அப்ப நீ பெரிய ஆளா?
பெரிய ஆளுத்த
நான் பெரிய ஆள் தான்.
என்ன பெரிய ஆள் நீனு?
நீ என்ன பெரிய ஆளு?
நீ என்ன 10 அடி வளர்ந்துருக்கியா?
நீ என்ன 11 அடி வளர்ந்துருக்கியா?
நான் 11 அடி வளர்ந்து காட்டுவனே.
நான் 12 அடி வளர்ந்து காட்டுவேனே.
ஏன் போய் நான் உனக்கு மந்திரம் தெரியுமா?
உனக்கு மந்திரம் தெரியுமா?
எனக்கு மந்திரம் தெரியும், அனைத்தும் தெரியும்.
என்ன தெரியும்? எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
இதிகாசம் தெரியுமா உங்களுக்கு?
யாரு? எல்லாமே தெரியும் எனக்கு.
இதிகாசம் எத்தனை?
2.
எவன் சொன்னது?
யாரு?
உன் படிச்ச படிப்பு அப்படி.
அவ்வளவுதான்.
இதிகாசம் 3.
எப்படி இந்த 3?
என்னென்ன இதிகாசம்?
ராமாயணம் மகாபாரதம் தான் இதிகாசம்.
இதிகாசம் ராமாயணம், மகாபாரதம், பாயாசம் 3.
நான் உன் சலுப்பை பத்திய காட்டிட்டு வந்து நான் கூட அடைச்சு போச்சு ரொம்ப.
புராணம் எத்தனை புராணம்? புராணம் எத்தனை புராணம்?
18 புராணம்.
19 புராணம்.
இங்க பாரு, உனக்கு நல்ல மரியாதை இல்ல.
ஏய்,
போயா. 19 புராணம் மாப்ள. என்ன 19 புராணம் சொல்லியா? 19 புராணத்தை.
நீங்க எத்தனை புராணம் சொல்றீங்க?
18 புராணத்தை.
19 புராணம்.
என்ன 18?
19 புராணம் என்ன புராணம் தெரியுமா?
என்ன புராணம்?
நீங்க சொல்ற கந்த புராணம், நான் சொல்ற பொந்த புராணம்.
எந்த பொந்த புராணம்? எதியா பொந்த புராணம்?
அந்த பிள்ளை இருக்க பொத்து புராணம்.
போயா யாரு விவரத்தை சொல்லியா?
உங்க பேர் என்ன?
நாரத மகரிஷி, கனகப்பரிய திருலோக சஞ்சாரி.
நாரதரா? நிஜமா? உண்மையா?
ஒரு சிரிக்க எனக்கு தெரியுதா?
நீங்கதானா?
கேள்விப்பட்டிருக்கியா?
பரவாயில்லையேப்பா.
எவ்வளவு பெரிய ஆளு நீதானா?
ஏய் நான் தான் நாரதர்.
இல்ல நீங்க தான் நாரதரா? எவ்வளவு பெரிய மாக்கியா மகான் மகான் மகான்.
ஏ இப்படி சொல்லியா பாக்கியாரா வத்தியா?
ஆமா, எவ்வளவு பெரிய பிச்சைக்கார.
ரொம்ப நாளைக்கு ஒரு இதை வந்து நான் பாடி நிறைவுபடுத்தி பாடிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல கேட்கிறேன், நீங்க எதுக்கு வந்தீங்க?
குதிரை கிடைச்சா சரி கலகம் பண்ண வந்திருக்கேன்.
அண்ணே, இந்த காவல்துறை அதிகாரி கொஞ்சம் வர சொல்லுங்க.
கூப்பிடுங்க போய் உள்ள உள்ளதைக்கு உள்ளதைக்கு போன என்ன போய
75 கேஸ் போட்டு உள்ள தள்ளுவோம். நல்லா இருக்கு ஊர்ல. ஆளை பாரு, கலகம் பண்ண வந்துக்கிட்டு போய்.
கலகம் பண்ணத்தான் வந்திருக்கேன்.
நாங்களும் கலகம் பண்ணுவோம்.
என்ன கலகம் பண்ணுவீங்க?
கத்தி எடுத்து கிளம்புவோம், அருவாள் எடுத்து கிளம்புவோம், கல் எடுத்து கிளம்புவோம், கம்பு எடுத்து கிளம்பணும்.
நான் என்னுடைய புத்தியால கலகம் பண்ணுவேன், என்னுடைய அறிவால் கலகம் பண்ணுவேன், என்னுடைய சொல்லெடுத்து கலகம், என்னுடைய அன்பு எடுத்து கலகம் பண்ணுவேன்.
எங்க கடை எங்க போய் எப்படி தெரியுமா?
எதுல போய் நிக்க
காவல்துறையில போய் 4 மிதி வாங்கினா தான் திருத்துவோம்.
உருக்கணும் உன்னையெல்லாம் சட்டைய.
ஏன்னா போதும் போதும் சொல்ல ரெண்டே இடம் தான்.
என்ன அது?
ஒன்று சாப்பாடு.
சரி, ஆமா,
சாப்பாடு போதும் பார்த்துருக்கீங்களா? ரசம் போதும், கோழி போதும், குழம்பு போதும், குருமா போதும், அதை போதும் வாங்க. இன்னொரு இடம் பார்த்துருக்கீங்களா?
என்னடா ஓஹோ, இந்த வாய் இருக்க வரைக்கும் இந்த இந்த செய்கையெல்லாம் அப்படிதான் தெரியுது.
காவல்துறையில் அடி வாங்கும் போது என்னது?
எதை அடி வாங்கினது?
திருவாரூர் பஸ் ஸ்டாண்ட்ல போலீஸ் ஸ்டேஷன்ல வாங்கினதானே?
நான் இன்னைக்கு முத முத திருவாரூர் ஏன் போயா நிறுத்தியா?
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு பொம்பளை கேஸ்ல போயிருந்தோம்.
நீ போயிருப்ப, எதைய போய் சொல்லிக்கிட்டு இருக்கியா?
சரி நாரதர், நீங்களா?
நாரத மகரிஷி நான் தான்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆகல, ஆசைகளை வெறுத்தவன்.
ஏன் டவர் எடுக்கலையா?
எந்த டவரை நீ சொல்ற?
அந்த ஐட்டம் தான்.
மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, மூவாசைகளை வெறுத்தவன் நானு.
கல்யாணம் ஆகலை.
கல்யாணம் ஆகல.
குழந்தை குட்டி என்ன?
இங்க வர நல்ல மரியாதை இல்லாம கல்யாணம் ஆகல என்று அப்புறம் என்ன ஓரம் யாரா?
ஆமா, ஓரஞ்சாரா
எந்த ஓரஞ்சாரா? அதெல்லாம் எனக்கு இல்ல, ஆசைகள் இல்ல.
இல்ல, நாய் கவிட்டு பெருசு.
ஏ எந்த நாய் கவிட்டு போகுது?
3 ஆசையும் இல்லை.
பத்திரமா நீ பாதுகாத்துக்க.
அதெல்லாம் ரொம்ப பத்திரமா உள்ளே கிடக்கு.
சரி,
ஆமா, எந்த ஆசையும் இல்லை.
எந்த ஆசைகளும் இல்லையா?
உண்மையிலே இல்லையா?
ஏ எதையா கேக்குற?
ஆசை
ஆசை இல்ல.
சுத்தமா இல்லை.
எந்த சுத்தமா இல்ல?
அந்த ஐட்டம் தான்.
ஆசைகள் அறவே வருத்தவன்.
சரி, கூட கூட இல்லையா?
ஏய், இது என்ன இப்படி ஆசைகள் இப்படி கேட்கணுமே? இவ்வளவு பெரிய ஆசை, இவ்வளவு ஆசைன்னு ஏன் எதை அப்படி காட்டுற?
எனக்கு இந்த விட பெருசு. உங்களுக்கு இல்லையா மனசு
மனசு ஆசைகள் இல்ல, மனசு இப்ப சிறிய மனசுதாயா?
அப்படியா?
ஆமா, இல்ல இல்ல.
அப்ப இந்த ஆசை இல்லை. ரொம்ப சந்தோஷம். இது என்னது?
யாழ் மகது யாழ் ஒழுந்தியா யாரு ஒன்னைய
என்ன கொழுந்தியா? நாத்துனா உங்களை போட்டு ஏத்துனா. இது மகதியாலா?
மகது யாழ்.
மகதிங்கிறது ஆனா பெண்ணா?
இதெல்லாம் உனக்கு தேவையே கிடையாது.
கேட்கிறேன், கேட்டா சொல்லணும்.
இதெல்லாம் தேவையில்லை. ஏட்ட எதிர்த்து சொல்ல சொல்ற?
பெண்ணா ஆனா?
இதெல்லாம் பேச வேண்டியது இல்லை.
ஆனா பெண்ணா?
ஏ
பி
ஆனா இருந்த உடனே உனக்கு பிரச்சனை, பெண்ணா இருந்த உனக்கு இதெல்லாம் பேசக்கூடாதியா?
ஆனா பெண்ணா? கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
யாழ் மகதியா நான்கு வகை நரம்புகளை உடையது.
அதெல்லாம் ஏய், யாழ்ப்பாணத்துல பண்ணாங்க, ராமேஸ்வரத்துல போட்டுக்கிட்டு பண்ணாங்க.
யாழ்ப்பாணத்திலே பரிசு கிடைச்சு.
எனக்கு இது ஆனா பெண்ணா?
ஏ பெண்ணு.
பொம்பளை.
ஆமா, என்னத்த
கேட்டுக்கிட்ட லட்சணத்தை. மண்ணாசை கிடையாதா, பொன்னாசை கிடையாதா, பொருளாசை கிடையாதா?
சரி
அப்படி மடியில் ஒரு பொம்பளையை போட்டு நோண்டிக்கிட்டே திரும்ப நான் கேட்கக்கூடாதா?
போயா. யுகம் நாலு வகையான யுகங்கள்ல எப்படி கண்ணபிரான ஒவ்வொரு நேரத்திலையும் அவதரித்தாரோ அது போல 4 யுகத்திலையும் வாழ்ந்தவன் ஒரே அவனத்தை நான் மட்டும்தான். ஒவ்வொரு அவதாரம் எடுத்திருக்கேன். ஒரு காலத்துல 52 மனைவிகளை திருமணம் பண்ணி 60 பிள்ளைகளை பெற்றெடுத்தேன்.
அப்ப இது வந்து ஏன் கண்ணுக்கு என்ன தெரியும்?
நான் ஆசைப்பட்ட பொண்ணு உன் கண்ணுக்கு வீணையாக தெரியும்.
நான் ஏன் கண்ணு சரிகம பதனிசா சாணி தப மகரீசா சரிக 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 மப்பதனி மப்பதனிசா. என்ன பாட்டு? அமுதே பொழுதே ச சரி ரி கக ச சரி ரி கக மம ரி ரி கக மம ரி ரி கக மம பப க க ம ம பப க க ம ம பப த த ப ப த த த ப ப ப த த த நி நி. என்ன ராகம்? மதுரை மறுக்கி ஒழுந்து
மாய மாளவ கவுள ராகம். ஆக அப்பேற்பட்ட தன்மை.
எங்கே நான் காண்பேன் என் காதலி. என்ன மாப்பிள்ள?
ஆக அப்பேற்பட்ட ராகங்கள்லாம் இருக்கு. எது? ஆமா, நிறைய விஷயங்களை பாடக்கூடிய இடத்துல நல்ல ஒரு பாத்தீங்களா இப்ப எப்படிப்பட்ட அப்ப ஹார்மோனியம் படிக்க போனாங்கன்னா முதல்ல அந்த ராகத்தை தான் எழுதி கொடுப்பாங்களா, மாய மாளவ கௌளவ ராகம் அப்படின்னு.
சரிகம பத நிசா.
ஆக எனக்கு வந்து இது பெண்ணா தெரியும்.
இது பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா,
உங்க அப்பா அந்த பையன் தானா?
பிரம்மன். எங்க அப்பா
ஆமே, ஒத்தக்கடை பஸ் ஸ்டாப்ல டீக்கடை போட்டிருக்கானே.
ஒரு நான் கெட்ட ரோக்கராயிருவேன் பாத்துக்க.
ரோக்கரா?
ஆமா, ரொம்ப பேசுறப்ப யாரு எந்த பருவாவனையும் பார்த்த?
பர்மா தானே? பர்மா.
எங்க அப்பா பிரம்மன் படைக்கும் தொழிலை செய்யக்கூடியவன், அனைத்தையும் படைச்சது எங்கப்பா.
என்ன படிக்கிறாரு? உங்களை படிச்சது, என்னைய படிச்சது, இதெல்லாம் கேள்வி பண்ற மாதிரி இருக்கு.
எங்கப்பா எங்கப்பா உனக்கு கேள்வியா தெரியல?
என்னைய படிச்சது உங்க அப்பனா, அப்புறம் எங்க அப்பா எங்கேயா போனியா?
இந்த உங்க அப்பா போயிருக்கல்ல, உங்க அப்பா போயிருக்கல்ல, எங்க அப்பா செஞ்சிருக்கா போய்.
எங்க அது எப்படி?
என்னய்யா அப்பதான் செஞ்சிருக்கா.
அவன் முத்தாரத்தை எங்க அப்பா வெளியூர் போயிருந்தேன், அன்னைக்கு தான் வீட்டுக்கு வந்திருக்கானே. என்ன விளக்க மாட்டேன்.
ஏ என்னய்யா என்னது? சரி, எங்க அப்பா தான் படைச்சது உனைய.
அப்பா உங்க அப்பா படிக்கிறாரு, படிச்சது பரவாயில்ல.
ஆமா.
சரி, எங்க அப்பா யாரு தெரியுமா?
யாரு உங்க அம்மா?
எங்க அம்மாவுக்கு புருஷன், எங்க அப்பாவுக்கு பொண்டாட்டி.
யாரு? யாருக்கும் விவரம் தெரியாது. இந்த யாரு?
நான் யாரு தெரியுமா? எங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு மருமைங்க.
அடி செருப்பால நான் வெக்கமா இல்லைன்னு சொல்றதுக்கு உனக்கு. அப்பனுக்கு அம்மா வந்து மாமா நல்ல வாயில வச்சாங்க.
மருமை என்ன? அஜித்தாத்தியா ஊதி வாடுது ஊத்தியா? இதை கேட்டுக்கங்க, நல்லா கேளுங்க மாப்பிள்ள, மறந்துடாத.
யாரு? அப்புறம் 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 மருமக மருமக சொல்ல என்ன அர்த்தம்?
இல்லைங்க, வேற ஒன்றும் இல்லை. வீட்டில் மூத்தவன் ஒருத்தன் இருக்கான், எங்க அண்ணன்.
யாரு? உங்களுக்கு மூத்தவர்.
ஆமா, அவன் முதல் பிறந்தனால முத மகன், நான் ரெண்டாவது மறுக்கப்பட்டனால மருமகன்.
ஓ சரி சரி, இப்படிலாம் அறிவா பேசுறியா? என்ன திங்கிற?
கோணா பூனா சூனா கொலக்கட்டை புட்டு சுண்டல்.
ஏ அதுவே கிடைக்கல, வேற எதுவும் கிடைக்கல.
ஆமா, இல்லை சரி, நீங்க நாரதர் தானே?
சரியா, பரவாயில்ல. ஆமா, அத்தனை பொம்பளை செஞ்சது நான்.
எத்தனை பொம்பளை செஞ்சிருப்பீங்க நீங்க தான்?
ஆமா,
அதனால தான் ஃபோனில் பேசிட்டு
எந்த பொருளை பேசுறாங்க? அதெல்லாம் நான் பேச மாட்டேயா,
ஐராப்ல போயாம நானே அனுப்பியாடி.
அதெல்லாம் எனக்கு கிடையாது. ஆக அவ அனைத்து பொம்பளை செஞ்சது நான் ஆசீர்வாதத்தை.
சரி சரி சரி, நான் ஒன்று கேட்பேன் அண்ணே, முடிஞ்சா செய்யணும், பிடிக்கலாம் கோவப்படக்கூடாது, சொல்லிட்டு தான் கேட்குறேன்.
என்ன நான் கோவப்பட்டு பேசுறேன்னா ரொம்ப ஜாலியா தானே நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்ப
சாமி, நான் கட்டிக்க போகிற புள்ள உள்ள இருக்கு,
நீ கல்யாணம் பண்ணிக்க போற பிள்ளை, நான் என்ன செய்யணும் வந்து?
ஆள் அழகா இருப்பான். நீங்க செஞ்சீங்கன்னா நான் மயிரை புடுங்குறதா?
நீ தானே செய்யணும் சொன்ன.
வாயாங்க முத என்னன்னு கேளியா முழுசா என்ன செய்யணும்னு சொல்ல வேணாமா?
இல்ல, நீ தானே செய்யணும் சொன்ன. என்ன அதை சொல்லியா?
அழகான பிள்ளை, நல்ல உயரம், நல்ல உடம்பு நல்லா இருக்கும்.
அடாடாடா.
ஒரு சின்ன விஷயம், இந்த 3 நாளா சரியா என்கிட்ட அணைய மாட்டுது.
சரி, என்ன அணைய மாட்டேங்குது என்ன?
என்கிட்ட வந்து பக்கத்தில் வந்து கட்டி.
உன் ஆசை கிடக்கல.
ஆமாம், நீங்கள் வந்தீங்க, நீங்கள் பிரம்மாவின் மகன், கலைவாணியின் புத்திரன், சும்மா செய்வேனா?
சரி, நான் என்ன அதுக்கு செய்யணும்? ஆமா ஆமா.
ஒரு 1000 ரூபா தரேன், கொஞ்சம் அணைச்சி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
சரி. என்ன அடைச்சு விட சொல்றீங்க? என்ன பேசிக்கிட்ட? ஆளை பாரு, 1000 ரூபாய் என்ன என்ன என்னையா பேசிக்கிட்டு இருக்க? 1000 ரூபாய் கொடுக்குறேன், நான் அணைச்சு விடவா?
சரி இங்கே வாங்க சுரேஷ், மாப்பிள்ளை இங்கிட்டு வாங்க.
என்ன என்ன 1000 ரூபாய்?
இங்கே வந்தானே போனேன். செல்வா சான்றா.
1000 ரூபாய் என்ன 1000 ரூபாய்?
சரி ஒரு 1500 ரூபா.
ஏய் பாட்டிய முதல்ல பேச இங்க பாரு, உனக்கு நல்ல மரியாதை இல்லை இதெல்லாம்.
சரி 2000 ரூபா. சரி 3000. சரி 4000. சரி 5000.
என்ன 5000 சொல்றப்ப?
சரி இப்போ என்னதான் சொல்றீங்க முடிவு?
இங்க பாரியா, போய் ஏற்பாடு பண்ணவே முடியாது.
ஏற்பாடு பண்ண முடியாதா?
அடியா அடியா, நல்ல அடியா அடியா அடியா, மோசம்
அடி வாங்குறேன் பாரு, இப்போ வந்து வாங்க பாரு, உதவி குத்தினே வரல.
அடியா, எவ்வளவு அடியா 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 அடியா
அவன் விளையாட்டுக்கு
அடியா.
சாமி எப்பேற்பட்டவரு?
ஒரு சாமியை பார்த்து 5000 ரூபாய்
சாமி எப்பேற்பட்டவர்?
என்ன தம்பி?
சாமி எப்பேற்பட்டவரு?
அடி
எங்க இருந்து வந்திருக்காரு? ஈரோடு 11 உலகத்துல இருந்து வந்திருக்காரு.
சுத்தி வந்துருங்க.
சரி
வேதங்களை படிச்சிருக்காரு, 18 புராணத்தை படிச்சவரு.
என்ன
உனக்கு சோத்த திண்டா அறிவு வரும்ல.
அப்படி என்ன கேட்ட நீ அவர்கிட்ட கோபப்படுறாரு?
தம்பி, அந்த பிள்ளை இருக்குல்ல, நான் கட்டிக்க போற பிள்ளை, அந்த இருளாயி, அந்த பிள்ளைய அணைச்சு விடுங்க, ஒரு 1500 ரூபா 5000 ரூபா தரேன்.
ஆமா,
என்ன
சோத்து தின்னு என்ன என்ன தின்ற?
நல்லா கேளியா, கேளியா, நல்லா கேளியா, கேளியா கேளியா,
ஏ சாமி எப்பேற்பட்டவரு? சாமி அவர் தெரியாம பேசியிருப்பாரு.
தம்பி
எங்களுக்காக எங்களுக்கு அறிவு கட்ட சாமி, எங்களுக்காக அவரை மன்னிச்சுங்க.
எவ்வளவு பொறுப்பா இருக்காங்க. சரி, மன்னிச்சிடுறியா?
கையெடுத்து கும்பிட்றேன், மன்னிச்சுங்க சாமி.
மன்னிச்சுங்க,
எவ்வளோ சாமி? 5000 கேட்டிருக்காரு ஒரு உங்கள்கிட்ட.
ஆமா ஆமா,
சாமிகிட்ட போய் 5000 கேட்கலாமாய்யா?
இனிமேல் கேட்க மாட்டேன்.
தப்பு தப்பு தப்புயா தப்பு.
மன்னிப்பு கேட்கலையா? மன்னிப்பு கேட்கலையா?
அதனால என்ன செய்யணும்?
இனிமேல் சாமி 5000 கேட்ட தப்பு தான்.
ஆமா.
ரவுண்டா 10,000.
என்ன கொடுமை பாரு, 10,000 என்ன கொடுமை பாரு, எல்லாரும் அப்ப சேர்ந்துட்டே இருக்கீங்க.
குடும்பமே இப்படிதான் இருக்கா?
சரி, உள்ள சத்தம் கேட்டுச்சே, யார் அது?
தங்கை வள்ளி பக்கத்துல குள்ளி.
புள்ளி யாரியா?
தங்கை வள்ளி வந்து என் தங்கை வள்ளி, என் தங்கை கல்யாணி.
சரி, நாட்டுக்கான தலைவி.
ஆமா, குள்ளி ஏன் அந்த பிள்ளை போட்டு ஒரு அமுக்கு அமுக்குறியா?
அடுத்த ஆள் யாரு? புள்ளியா? உனக்கு ஒரு ஆள் இருக்கு, உனக்கு ஒரு ஆள் இருக்கு.
இருக்கு, அமுக்கு அமுக்குறியா?
நாராயணா தியா.
எனக்கு கூட கொஞ்சம்
ஏ போயா போறா.
அவனுக்கு ஒரு 15 வயசுல ஒன்று ரெடி பண்ணி கொடுங்க சாமி.
இருக்கிற ஆமா, அந்த வந்தீங்களா?
இந்த கூட்டத்துல இருந்து மணி 3:30 ஆச்சா. ஏ
ஏ சப்பாட்டாய்
மத்தியில வார ஆகிது பாரு.
ஆக
வள்ளியை பத்தி கவலையே பட மாட்டேன்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்படித்தான் நேரம் பாவம் என்ன செய்யறது, எல்லாருக்கும் உடல்நிலைகள் ஒத்துழைக்கணுங்க. ஆமா ஆமா, என்ன என்ன என்ன. ஆக அப்பேற்பட்ட தன்மையிலே எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் உண்டு. ஆக வந்திருக்கக்கூடிய இடத்துல எல்லாரும் நேரம் காலங்கள் அத்தனையும் என்ன செய்யணும் அப்படின்னா சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையில இப்படி எல்லாம்.
உள்ள போனா வெளியே வர்றதில்ல, வெளியே வந்தா உள்ள போறது.
ஆக நினைத்ததை நடத்த வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் அப்படி எல்லாம் இருக்கு. கால காரியத்தோட எதையுமே நடத்த வேண்டும்.
என் தங்கச்சியே வரும். ஆமா.
அப்படியா? பரவாயில்லையே.
சரி, ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
சரி,
உங்களை பார்த்ததில்ல. ஒன்னே ஒண்ணு கேட்கவா?
என்னது இந்த மாதிரி முறையா கேட்கணும்.
இது கோவப்படக்கூடாது.
அப்பதான் கேட்டது மாதிரி
கேட்கவா அந்த விஷயம்?
அதுவா?
கேட்கவா?
அது கோவப்பட மாட்டாரு, கேளு.
கேட்கவா தம்பி?
கோவப்பட மாட்டாரு.
கேட்கவா?
நல்லா
எது சங்கடப்படக்கூடாது.
என்ன சங்கடப்பட போற?
நான் விஷயம் அப்படி
கேளியா கேளியா
இந்தவா காலையில கேட்கறேன்னு சொன்னீங்க, அவ்வளவு நேரம்லாம் தாக்கு பிடிக்காது.
முக்கியமான விஷயம். ஆமா, இப்போ கேட்டுருவா?
கேட்டாது
கேட்கவா?
கேளியா.
என்னையா
சும்மா பயப்படாம கேளு.
நீங்க என்ன மனுஷன் தானே?
இதைத்தான் காலையில கேட்க முடியாது. அவன் சொல்றேன் பாருங்க தம்பி.
சரி, வரும்போது சண்டை போட்டீங்களா?
யாருக்கா?
யார் கூடயோ சண்டை போட்டிருக்கீங்க?
யாரு கூட நான் சண்டை போடல, சண்டை போடத்தே வந்திருக்கேன்.
சண்டை போட்டிருக்கீங்க.
எங்க சண்டை போட போறேன்?
யாரோ மண்டையில் அடிச்சு கொண்ட வீங்க பாரு.
ஓயா சண்டா மகடா.
அப்படியா?
ஆமா.
நான் ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளுங்க.
சாமியே மண்டையில பூ வச்சிருக்காரு.
அவர் மண்டையில போய் வைக்கிறாரு, டான்ஸ்கார புள்ள கொண்டையில போய் வைக்கிறாரு.
அணிகளம் எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி என்று சொல்லக்கூடிய 5 இலக்கணத்தை
அதான் ஏய், அந்த ஆப்பா பண்ணி கொடுங்க, 4 பேரும் சாப்பிட்டு 4 கட்டிக்கு.
போங்க, அந்த பொம்பளை பிள்ளைய கூட்டு வாங்கய்யா.
இடத்துக்கான தலைவியை கூப்பிடியா?
தலைவி வராங்க, வந்துட்டாங்க. ஊரெல்லாம் சாமியாக வருகிறா. ஊரெல்லாம் சாமியாக
சாமியாக பார்க்கும் உன்னை நீயும் எண்ணலாமோ?
கிளியே சொல்லு கிளியே, வண்ண கிளியே சொல்லு கிளியே,
ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் உன்னை.
என்னலாமோ.